ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நித்தமும் இரவில் உறக்கம் இல்லாமல் தவிக்கும் தவிப்புகள் அத்தனையும் அடங்கிவிடும். நீண்ட நாட்களாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைய போகின்றது. ஆம் தங்கமே, அப்பிரச்சனைகளிலிருந்து நீ விடுபட போகின்றாய். நாளையே அப்பிரச்சனை ஒரு அதிசயமாக முடிவடைய போகின்றது. இதற்காகவா இவ்வளவு வருத்தப்பட்டோம், இதற்காகவா இவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்று வெறும் லேசாக பேசும் பொருளாக உன்னுடைய பிரச்சனை முடிய போகின்றது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற பதட்டத்தோடு இருந்த விஷயங்கள் அனைத்தும் எதுவும் நடக்காமல் மிகவும் எளிதாக முடிவடைய போகின்றது. நீ நம்ப முடியாத பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இதை கேள் தங்கமே. ஒவ்வொரு நாளும் நன்றான நாளாக இருக்க வேண்டும் என்று நினைத்துத்தான் தொடங்குகின்றேன். ஆனால் இறுதியில் உறங்கும் பொழுது இந்த நாளும் இப்படி நிம்மதியை தொலைத்துத்தானே செல்கின்றது என்று வருத்தத்திலேயே உறக்கம் கொள்கின்றாய். இனி அப்படி இருக்காது. ஒவ்வொரு செயலும் இனி என் துணையுடன் வெற்றியின் பாதையில் செல்லும். நேற்றைய தினம் நிறைவேறாமல் பாக்கி இருந்த காரியங்கள் கூட கூடிய விரைவில் நல்லபடியாக முடியும். எந்த தடையும் இனி உன்னை நிறுத்தாது. உன் மனசில் நல்ல எண்ணம், நல்ல நம்பிக்கை வைத்து கொண்டு முன்னேற்றத்திற்கான பாதையை தேர்ந்தெடுத்து செல். நான் உனக்கு முன்னால் பாதை அமைத்து வைக்கின்றேன். இன்றைய நாள் உன் வாழ்க்கையில் கடினமான நாளாக இருந்திருக்கலாம். ஆனால் நாளை முதல் நீ எடுத்து வைக்கும் அத்தனை விஷயங்களும் நன்றாகவும் சந்தோஷமாகவும் உனக்கு அமைய போகின்றது. இன்றைய நாளில் நீ சந்தித்த சிறு சிறு தடைகளையும் துன்பங்களையும் மட்டும் மனதில் சுமந்து கொண்டு இப்பொழுது கண் விழித்து கொண்டு அலைப்பாய்கின்றாய். ஆனால் இன்று நடந்த நன்மைகளையும் உன் உள்ளத்தில் மகிழ்ச்சியை தந்த தருணங்களையும் மறந்து விடாதே. துன்பங்களையெல்லாம் என்னிடம் ஒப்படைத்து விடு. உன் மனதை வாட்டியதை நான் கலைத்து விடுவேன். நீ நினைவில் கொள்ள வேண்டியது உனக்கு வலிமை தந்த இனிய தருணங்களை மட்டுமே. அவற்றை உள்ளத்தில் வைத்து அமைதியுடன் கண்களை மூடி உறங்கினால் நாளை விடியலில் உனக்கு புதிய ஒளி, புதிய சக்தி, புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. நான் உன் பக்கத்தில் இருக்கின்றேன் தங்கமே. என்னை நினைத்து கொண்டு, என் நாமத்தை உச்சரித்து கொண்டு இரவு நேரத்தில் உன் மனதில் எழும் வருத்தங்களையும் கவலைகளையும் மறந்து நிம்மதியாக உறக்கம் கொள். மற்றவர்களிடம் உதவி கேட்டு காத்திருக்கும் பொழுது உன் மதிப்பையும் பணத்தின் மதிப்பையும் உலகம் சோதித்தாலும் உன்னுடைய சோதனை உன் சுயமரியாதை காக்கும் தருணமே உன் அப்பா நான் உனக்காக இருப்பேன். யாரிடமும் தாழ்ந்து நிற்க வேண்டிய நிலையை நான் உனக்கு ஏற்படுத்த மாட்டேன். நீ உன் உழைப்பால் சம்பாதிக்கும் காசுதான் உனக்கு உண்மையான கவசம். உன் கண்களிலேயே கண்ணீர் வராமல் காப்பது என் கடமை. இனி நீ உறங்கும் இரவிலும் கூட உன் உள்ளம் வலிமையோடு இருக்க நான் உனக்கு துணை நிற்கின்றேன். நீ போராடும் அத்தனை விஷயங்களிலும் உன் அருகில் இருந்து உனக்கு துணை நின்று அதை அதிசயத்தில் முடித்து வைப்பேன். இனி நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு வெற்றித்தான் வரப்போகின்றது. கவலை இல்லாமல் அமைதியாக நிம்மதியாக கண்மூடி தூங்கு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.